அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் 9626034057இல் பேசி மகிழ்ந்து பயன்பெறவும். இன்றைய தினத்தில் இப்புத்தகத்திலே உண்ணாக்கலையின் ரகசியத்தையும் உணவில்லாமல் வாழும் யோக முறைகளை அவசியத்தையும் ஒரு மனிதன் தெரிந்து கொள்வதற்கான சான்றுகள் திருவள்ளுவர், திருமூலர் அருளிய அருமையான பாசுரங்கள் அமைப்பாக மந்திரங்கள் எல்லாம் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் வழியில் நாம் வாழ வேண்டும் என்பதற்கு தான் இந்த புத்தகத்தை வடிவமைத்து வெங்கடேசன் ஐயா அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லுகிறார்கள் என்றால், வாழும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணம் அடைவதில்லை, தெய்வமாக மாறுகின்றான் என்பது வள்ளுவருடைய வாக்கு. வள்ளுவர் வாக்கு மட்டுமா? அருமையாக திருமூல திருமந்திரத்திலேயும் அவர் சொல்கின்றார், மனிதன் பிறந்தவன் இறப்பதற்கும் இல்லாமல் அவன் என்றும் மனிதன் தெய்வமாகலாம், இறைவனாகலாம் என்ற உன்னத கருத்தை அருமையாக கூறியிருக்கிறார். அதற்கு என்ன நெறிமுறைகள், அதற்கு என்ன கூற்றுகள் என்பதை அந்த மனிதன் உணர்ந்து செயல்படுவானால், இங்கே குறிப்பிட்டுள்ள வாழும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணம் அடைவதில்லை, தெய்வமாக மாறுகின்றான் என்பது வள்ளுவர் வாக்குக்கு இணங்க நாம் இந்த புவியிலே நீண்ட நாள் நெடுங்காலம் வாழ்ந்து இரவாநிலை, அதாவது பிறவாநிலை உண்டு, இரவாநிலை என்பதே இல்லாமல் என்றும் அமரனாக அந்த இறைஜோதியோடு இறைஜோதியாக நாம் மாறக்கூடிய அளவிற்கு 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே நம்முடைய திருவள்ளுவர்களும் அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய அமைப்பிலே வாழ்ந்து இப்போ தற்சமயம் ஒரு 200 வருடங்களுக்கு முன்னதாக வாழ்ந்தார் அருட்பெரும் ஜோதி வள்ளல் பெருமான். அவர் ஒளிதேகமாக மாறி உண்மைக்கு இந்த உலகிற்கு பல உண்மைகளை நமக்கு அழிவிட்டு சென்றிருக்கிறார். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் முயற்சிகள் செய்தால் பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற பொழுது அந்த மனிதன் தெய்வமாகலாம், இறைவனாகலாம், ஒளிதேகமாகலாம் என்பது மன உறுதியோடு செயல்படுகிறால் மட்டும்தான் முடியும் என்பதை அடிய நேரத்திலே தெரிவிக்க கடமையாற்றுகின்றேன். அதற்காக இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அனைவரும் நலம் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.